இன்று ஆனி மாத தேய்பிறை அஷ்டமி புதாஷ்டமி வழிபாடு. இப்படி வழிபாடு செய்தால் திருமணம் உடனே கைகூடும், பெரிய கடன்களும் தீரும். இன்றைய தினத்தில் இயன்றவரை பானகம், வெல்லம், வெல்லப்பாகு மட்டுமே உண்டு உபவாசம் இருப்பது சிறப்பு. சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை தோற்றுவித்த திருநாள் புதாஷ்டமி தினமாகும். அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு பிறகு வரும் 8வது திதியானது அஷ்டமி எனப்படும். இந்த அஷ்டமி திதி புதன்கிழமையன்று அமையப் பெற்றால் அத்தினத்திற்கு புதாஷ்டமி என்று பெயர். இன்று 18ஆம் தேதி புதாஷ்டமி தினமாகும். அளப்பரிய நன்மைகளை அள்ளித்தரும் வழிபாட்டிற்குரிய விரத தினமாக புதாஷ்டமி தினம் கருதப்படுகிறது. பொதுவாக அஷ்டமி தினமானது காளி, துர்க்கை, பைரவர், சப்தகன்னியர் போன்ற தெய்வங்களுக்குரிய வழிபாட்டு தினமாக கருதப்படும். குறிப்பாக அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு சிறப்பானது. இன்று புதாஷ்டமி விரதம் இருந்தால் தொலைந்து போனது கிடைக்கும், கிடைப்பது நல்லதாக அமையும். அவ்வகையில் இந்த புதாஷ்டமியும் அஷ்டமாதர்களை வழிபடுவதற்குரிய சிறப்பான விரத தினமாக நமது பெரியோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்னொரு காலத்தில் கௌசிகன் என்பவன் அவருடைய சகோதரி விஜயை ஆகியோர் கங்கை கரையில் வாழ்ந்து வந்தனர். ஒரு நாள் மேய்ச்சலில் இருந்த அவர்களுடைய அரிய வகை எருது ஒன்று காணாமல் போய்விட்டது. இதனால் பதறித் தவித்து அலைந்தனர். அப்பொழுது பசியால் வாடிய கௌஷிகன் கங்கை கரையில் புதாஷ்டமி விரத பூஜையில் ஈடுபட்டிருந்த தேவமகளிரைக் கண்டு பசி அதிகமாக இருப்பதாகவும் ஏதாவது உணவு இருந்தால் தாருங்கள் என்று கேட்டான். அதற்கு அந்த பெண் பூஜையில் சிரத்தையாக ஈடுபடுவோருக்கு மட்டுமே தர இயலும் என்று கூறினாள். இதையடுத்து கௌஷிகனும் விஜயையும் அப்பூஜையில் பங்கேற்று அவர்கள் அளித்த பிரசாதத்தினை உண்டு விரத பூஜையில் பங்கேற்றனர். அதன் பலனாக தொலைந்த எருது கிடைத்தது. அதோடு அவனது வாழ்வும் வளம் பெறத் தொடங்கியது. விஜயை நற்கணவனைப் பெற்றாள். கௌசிகனும் அயோத்தியின் அரசனானான் என புராணங்கள் சொல்கின்றன. இந்த புதாஷ்டமி விரதம் மேற்கொள்வது எப்படி? இன்றைய தினத்தில் இயன்றவரை பானகம், வெல்லம், வெல்லப்பாகு மட்டுமே உண்டு உபவாசம் இருப்பது சிறப்பு. மாவிலைகளால் தைக்கப்பட்ட இலையில் கற்கண்டு சேர்த்த அன்னத்தினையிட்டு நிவேதித்து அஷ்டமாதர்களான பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சண்டி மற்றும் சாமுண்டி ஆகியோரை வழிபட வேண்டும். அந்த அன்னத்தை தானம் செய்வதாலும் அறிவாற்றல் சிறக்கும், மூளை பலம் உண்டாகும், முன்னோர்கள் ஆசிகள் கிட்டிடும். இந்த நாளில் எழுது பொருள்களை தானம் செய்வதால் வித்யா கடாட்சம் உண்டாகும். புதன் கிரகமானது புத்திக்கு உரிய காரகத்துவம் உடைய கிரகம். கற்றலில் மந்தமானவர்கள், மூளைத்திறன் குறைந்தவர்கள், மந்த புத்தி உடையவர்கள், படிப்பினைக் கண்டு அஞ்சுபவர்கள், குழப்பமான நிலையில் இருப்பவர்கள், தாழ்வு மனப்பான்மை உடையவர்கள் ஆகியோர் புதாஷ்டமிக்கு விரதமிருந்து இறை வழிபாடு செய்திட அப்பிரச்சனைகளில் இருந்து நிரந்தர நிவாரணம் பெற முடியும். சிவாலயங்களில் உள்ள பைரவர் சன்னதியில் செவ்வரளி மாலை அணிவித்து வணங்க வேண்டும். கடன் தொல்லை ஏற்படாமல் இருக்க, குழந்தைகளுக்கு நோய் நொடி தாக்காமல் இருக்க இந்த வழிபாடு உதவும்.
மேலும் பெண்களுக்கு தடையின்றி திருமணம் நடக்க இந்த விரதத்தை அனுஷ்டிக்க வேண்டும். சாகம்பரி தேவி மூலிகை சக்திகள் நிறைந்த அசோக மரத்தை தோற்றுவித்த திருநாள் புதாஷ்டமி தினமாகும். எனவே புதனும் அஷ்டமியும் கூடும் நாட்களில் ஆலயங்களில் உள்ள அசோக மர தரிசனம் மற்றும் மரத்தை வலம் வருதல் விசேஷமானது. மருத்துவ குணம் கொண்டது அசோக மரம். இந்த மரத்தின் பட்டை பெண்களின் கர்ப்பப்பை பிரச்சனைகளுக்கு மருந்தாக உள்ளது. தமிழகத்தில் ஓசூர், திருவண்ணாமலை, ரமணர் ஆசிரமம் ஆகிய இடங்களில் அசோக மரங்கள் உள்ளன. சகல புண்ணிய பலன்களையும் அள்ளித் தந்திடும் இந்த புதாஷ்டமி விரத தினமான இன்று இயன்றளவு சிவாலய வழிபாடு செய்து அளப்பரிய நற்பலன்களை பெறலாம். பெண்கள் இன்று புதாஷ்டமியில் ஸ்ரீகால பைரவரை வணங்கி புனிதமான நல்வரங்களை பெற வேண்டிய பைரவ பூஜை செய்யலாம். இன்று பஞ்ச எண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நன்று. 5 வகை எண்ணெய் கொண்டு ஏற்றப்பட வேண்டும். 5 தனித்தனி அகல் எடுத்துக்கொண்டு ஒரு அகலில் நல்லெண்ணெய், இன்னொரு அகலில் இலுப்பை எண்ணெய், மற்றொன்றில் விளக்கெண்ணெய், பசு நெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கொள்ளவும். ஒரு எண்ணெய் மற்ற எண்ணெயுடன் சேரக்கூடாது. இவ்வாறு ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத தொல்லைகள் நீங்கும். குறிப்பாக காலபைரவர் சிவபெருமானின் ருத்ராம்சமாக கருதப்படுபவர். சிவனின் நெற்றி கண்ணில் இருந்து தோன்றியவர். இதனால் உக்கிரமான ஆற்றல் அவரிடம் நிரம்பியுள்ளது. சிவாலயங்களில் வடகிழக்கு திசை நோக்கியிருக்கும் பைரவரை வழிபட்டால் உடனடியாக அவரது அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். பைரவரை ஒருவர் எந்த அளவுக்கு வழிபடுகிறாரோ அந்த அளவுக்கு அவரிடம் வாழ்வில் உள்ள அனைத்து பயங்களும் நீங்கிவிடும். பயம் நீங்கினால் தானாகவே வாழ்வில் மகிழ்ச்சி உண்டாகும். அது மட்டுமல்ல, பைரவர் வழிபாடு அஷ்ட சித்திகளையும் தரும் ஆற்றல் கொண்டது. இன்று புதாஷ்டமி தினத்தில் வழிபட்டால் பைரவரிடம் இரட்டிப்பு பலன் பெற முடியும்.